வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால குரு பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க யாரு? உங்க நட்சத்திரம் விசாகம் அல்லது புனர்பூசம் அல்லது பூரட்டாதியா? உங்க பிறந்த கிழமை வியாழக்கிழமையா? பிறந்த தேதி மூணு அல்லது பன்னெண்டு அல்லது இருபத்தொன்னு அல்லது முப்பதா? பிறந்த ராசி தனுசு அல்லது மீனமா? வியாழக்கிழமை பிறந்தவரா? வடக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா? சொந்த வீடோ வாடகை வீடோ? எல்லோருமே கோயிலில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது எரியிற தீபத்தில் நெய்யை சேர்த்துங்க. நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்தில் பலன் கிடைக்கும். எப்படி இருக்க போகிற வியாழக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் ஒன்று மூன்று. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சார், அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாளுங்கிறதெல்லாம் தப்பு. ஒவ்வொரு ராசி என்ன நட்சத்திரமா இருந்தாலும் மூணு நாள், மாசத்துக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம் தான். அசைவ உணவு கூடாது. கோயிலில் விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில விளக்கேற்றணும், நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கணும். ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய விலையில பொருளை வாங்கக்கூடாது, அசைவ உணவு கூடாது. ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுல இருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம். நெய் தீபம் ஏத்த மறந்துடாதீங்க, அல்லது எரியிற தீபத்துல நெய்யை சேர்த்துங்க. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. மிதுன ராசிக்கார நேயர்களை, தடங்கள், ஏமாற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, அதுல பலவிதமான தடைகள். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் ஆறு ஒன்பது. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்கிறீங்க. பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, கூர்மையான அறிவு, கூர்மையான திட்டமிடுதல், பிளான் பண்ணி செய்வீங்க. நிதானம், பொறுமை. தோத்து போயிருவீங்கன்னு நினைப்பாங்க மற்றவங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். பேச்சு சாமர்த்தியம் வேற நிறைய இருக்கு. யாருக்கிட்ட எங்க பேசணும், எப்படி பேசணும் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். நல்லா இருக்கு. அனுகூலமான எண் ஒன்று நான்கு. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, எதிர்பார்த்த விஷயம் நடக்காம போய் தோல்வி அடைவதற்கான அறிகுறிகள் நிறைய இருக்கு. சரி, ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, தோக்காம இருக்க என்ன பண்றது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப சிவபெருமான நினைக்கணும். ஓம் ஓம் அருணனே போற்றி, ஓம் வருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானமா இருக்கணும். தேவையற்ற வம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தோல்விக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மந்திரம் சொன்னா தப்பிச்சுக்கலாம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. கவனம். அனுகூலமான எண் ஆறு ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம், எங்க வளையணும், எங்க நிமிந்து பேசணும், எங்க அடக்கி வாசிக்கணும், எங்க அலட்டணும் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். நிதானம், பொறுமை, எல்லாரையும் மதிச்சு பேசுவீங்க. யார் எப்ப வேணா பெரிய ஆள் ஆயிடலாம், இன்னைக்கு சிறுசா இருக்கிறதுனால சின்ன ஆளா இருக்கிறதுனால அவங்கள அலட்சியப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது ஜெயிக்கிறது. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு, நேர்மை, தாராள மனப்பான்மை, தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள உள்ள இழுத்துறது, இதெல்லாம் உங்களுடைய பலம். சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறது இல்லை. உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோடு இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. எனவே ஜெயிக்கிறீர்கள். உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று நான்கு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற வேலை, தேவையற்ற உழைப்பு, அதாவது உங்களோட நேரம் வீணாகும். ஆனா வீணாகிறதுக்கு முன்னாடி தெரியாது. எப்படி தெரிஞ்சுக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் அருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள், மறந்துடாதீங்க. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு, கவனம்.
ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் இது தேவையா, கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க. அனுகூலமான எண் ஒன்று மூன்று. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, நேரமும் பணமும் இன்னைக்கு வீணா செலவாகும். ஆனா செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது. வீண் செலவு. என்ன பண்றது? வீண் செலவு. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி ஏழு தடவை எழுதணும், அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும். ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் லட்சுமி குபேரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம். கவனம், ஜாக்கிரதை. பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப நிதானம். அனுகூலமான எண் ஐந்து ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதம், கலக்குறீங்க. பிடிவாதம், விடாமுயற்சி, நிதானம் ரெண்டும் சேர்ந்த வித்தியாசமான கலவை. நீங்க வேகத்தோட விவேகம், இதுதான் நீங்க. நல்ல நாளா இருக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் அதிகமா இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களை, ஏமாற்றம், மனக்குழப்பம், மனத்தடுமாற்றம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் ஓம் சௌமியனே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யறதை மறந்துடாதீங்க. நெய் தீபம், எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறதையும் மறந்துடாதீங்க. கவனமா இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கலக்கிறீங்க, சந்தோஷம். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், புத்தி கூர்மை, இது ஜெயிக்கும். எதிரிகளுக்கு கூட உதவி செய்வீங்க. இன்னைக்கு அவங்க நன்றியோட இருப்பாங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் ஆறு ஒன்பது. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை ஒன்பது முதல் பத்தரை வரை. உங்க ராசி மேஷமா, கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷமா, அல்லது கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷம் விருச்சிகமா, அல்லது மேஷம் கன்னியா, ஜோசியர்கிட்ட ஜாதகம் காட்டி பரிகாரம் பண்ணிக்கங்க. கணவன் மனைவி இருவருடைய இருவருடைய ராசியுமே விருச்சிகமா அல்லது விருச்சிகம் மிதுனமா, ஜோசியரோட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க. மேஷம் விருச்சிக ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியில பவளம் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. அப்படி போட்டா என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.